வடக்கு கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவது தொடர்பில் விசேட கலந்துரையாடல். கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவை அனுமதிக்க முடியாது, அமைச்சர் சுனில் அறிவிப்பு. கொழும்பின் புதிய மேஜராக சாகல ஐக்கிய தேசிய கட்சி வழங்கியுள்ள விளக்கம். ரணில் சஜித் அணிகள் ஒன்றிணைவு, உள்ளூராட்சி சபைகளில் கூட்டு அரசு. நாட்டில் இன அழிப்பு இடம்பெறவில்லை, அரசாங்கம் தெரிவிப்பு. இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி. தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவி ராமநாதன் அதிபருக்கு உடனடி இடமாற்றம். வடக்கு தெற்கில் தலைதூக்கும் இனவாதம், மனம் திறந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்குக்கான போதைப் பொருள் கடத்தல்களை தடுப்பது தொடர்பாக கடற்படை தளபதியுடன் வடமாகாண ஆளுநர் கலந்துரையாடியுள்ளார்.
வடக்கு கடற்படை தளபதி rear admiral S J Kumara வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனை நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஆளுநர் அலுவலகத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது யாழ் மாவட்டத்தில் உள்ள கடல் கடந்த தீவுகளுக்கான போக்குவரத்து வசதிகள் தொடர்பிலும் கடல் வழியான போதைப்பொருள் கடத்தல்களை தடுப்பது தொடர்பாகவும் விசேடமாக கலந்துரையாடப்பட்டது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பிரதேச மட்டத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் நாற்பது சதவீதத்தினரின் பெயர்கள் இன்னும் அந்தந்த அரசியல் கட்சிகளால் ஒப்படைக்கப்படவில்லை என்று தேர்தல்கள் ஆணையம் தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் எண்ணிக்கை சபைகளில் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் தொடங்குவதற்கு முன்னர் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதால் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களும் வேட்பாளர்களின் பெயர்களை விரைவில் சமர்ப்பிக்குமாறு தேர்தல் ஆணையகத்தின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்வதற்கு அனுமதி அளிக்க முடியாது என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உப்பளங்கள் அமையப்பெற்றுள்ள அநேகமான இடங்களில் பெய்த கடும் மழையினால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பார்க்கப்பட்ட அளவில் உப்பு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக தெரிவித்தார். காலநிலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ முடியாது எனவும் சுட்டிக்காட்டினார். இதனால் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கத்துக்கு நேரிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் ஒரு கிலோகிராம் கொள்வனவு செய்யும் மக்கள் பத்து பதினைந்து கிலோகிராம் எடையுடைய உப்பினை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டினார். உப்பு விநியோகத்தை கட்டுப்பாட்டுடன் மேற்கொள்ள வேண்டும் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தார்.
கொழும்பின் புதிய மேயரை நியமிப்பது தொடர்பாக தமக்குறித்துடைய சின்னம் பொறிக்கப்பட்ட கடிதத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்தி தவறானது என்று ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது.
வஜிர அபேவர்த்தனவின் கையொப்பத்துடன் வடிவமைக்கப்பட்ட குறித்த கடிதம் சமூக ஊடகங்களில் தற்போது பகிரப்பட்டு வருகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் நடாத்தப்பட்ட கலந்துரையாடல்களின் அடிப்படையில் கொழும்பு மேஜராக சாகல ரத்நாயக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அது முற்றிலும் பொய்யான ஒன்று என ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. அதன்படி இதுவரை எந்த கட்சியும் அத்தகைய முடிவை எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போர் முடிந்த பின்னர் நாட்டின் இராணுவத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படவில்லை என்று ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
தேசிய போர்வீர தினத்தை நினைவுகூரும் வகையில் நேற்று இலங்கையின் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் அவர் இதனை தெரிவித்தார். போர் முடிவடைந்ததிலிருந்து கடந்த பதினாறு ஆண்டுகளில் இராணுவத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்ற கூற்றை தம்மால் ஏற்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். தாம் போரில் ஈடுபட்டிருந்த போது இராணுவத்திடம் எண்பது தாங்கிகள் இருந்தன. போர் முடிவடையும் நேரத்தில் அவற்றுள் ஐம்பது அழிக்கப்பட்டன. இன்று இராணுவத்தில் சுமார் முப்பது தாங்கிகள் மட்டுமே உள்ளன. இந்த நிலையில் படைப்பிரிவுகளுக்கு தாங்கிகள் தேவை. தனியாக ஆட்கள் இருப்பதும் சில அடிப்படை இராணுவ உபகரணங்கள் இருப்பது மட்டும் போதாது என சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். அழிக்கப்பட்ட படையினரின் ஐம்பது தாங்கிகளுக்கு பதிலாக ஐம்பது மாற்று தாங்கிகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். எனினும் அவ்வாறான முனைப்புகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. ஒரு தாங்கியை பெற்றுக்கொள்வதற்கு இரண்டு ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. சிறப்பு பணிப்படைக்கு ஒரு சிப்பாய் பயிற்றுவிக்க இரண்டு ஆண்டுகள் அவசியமாகின்றன. ஒரு கமாண்டோவை பயிற்றுவிக்க இரண்டு ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. எனவே போர் என்பது வானத்திலிருந்து விழும் குண்டுகளுடன் ஆரம்பிக்கக்கூடிய விடயமல்ல. எனவே எப்போதும் எந்த நேரத்திலும் படையினர் தயார் நிலையில் இருக்க வேண்டுமென பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபைகளில் எதிரணிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளன.
ஐக்கிய மக்கள் சக்தியினர் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியினருக்கு இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் நடைபெற்றது. இதன்போது உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிரணிகள் பெரும்பான்மை பெற்றுள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இரு கட்சிகளும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளது என்றும் இரு கட்சிகளின் செயலாளர்களின் கையொப்பத்துடன் கூட்டறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஏனைய கட்சிகளுடன் இது சம்பந்தமாக பேச்சு நடத்தி இணக்கப்பாட்டை எட்டுவதற்கு இரு கட்சிகளும் உத்தேசித்துள்ளன.
நாட்டில் இனவழிப்பு இடம்பெறவில்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். தமிழ் மக்களை இலங்கை இராணுவம் அழித்திருந்தால் அதனையே இன அழிப்பு என குறிப்பிடலாம் என தெரிவித்தார். எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை எனவும் அவ்வாறான சம்பவம் ஒன்று எப்போது இடம்பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். போரின் போது சிவிலியன்களை பாதுகாத்துக் கொண்டே முன்னகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டது என அவர் தெரிவித்தார். இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்திய போதிலும் படையினர் அவர்களை மீட்டிருந்தனர் என தெரிவித்தார். இலங்கையில் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக எந்த ஒரு நாட்டிலும் சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
கனடா அல்ல, உலகில் எந்த ஒரு நாடும் இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றதாக கூறினால் அதனை எதிர்ப்பதாகவும் அதனை நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் பெயர், அவர்களது சின்னங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நினைவுகூரல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். போரில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறுவதற்கு எவ்வித தடையும் கிடையாது என்ற போதிலும் பயங்கரவாத இயக்கம் ஒன்றை பிரச்சாரம் செய்யும் வகையிலான நிகழ்வுகளை அனுமதிக்க முடியாது என தெரிவித்தார்.
கடந்த தசாப்தத்தில் பதிவான மிக மோசமானதொரு சம்பவத்தை நினைவுறுத்தும் வகையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அமைந்துள்ளது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தெரிவித்துள்ளது.
நெருக்கடிகளில் இருந்து மீளும் தமிழ் மக்களின் தன்னம்பிக்கையின் அடையாளம் என அக்கட்சி தெரிவித்தது. இலங்கையில் இடம்பெற்ற மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு ஞாயிற்றுக்கிழமையுடன் பதினாறு வருடங்கள் பூர்த்தியடைந்திருந்தன. இதன்படி கனடாவில் புலம்பெயர் தமிழர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவேந்தல் நிகழ்வில் கனேடிய கொன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொலியேவ் சார்பில் அக்கட்சி உறுப்பினர் பர்பரா பால் கலந்து கொண்டார். தமிழின அழிப்பு நினைவு தின நிகழ்வில் கொன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பொலியேவ் சார்பில் கலந்து கொண்டதில் பெருமிதம் அடைவதாகவும், இந்த நிகழ்வில் இனப்படுகொலை இடம்பெற்ற காலப்பகுதியில் அம்மக்களுக்கு கிட்டிய ஒரே ஒரு உணவாக உப்பிடப்படாத முள்ளிவாய்க்கால் கஞ்சியை அருந்தினோம். அது மிக கடினமான நெருக்கடிகளில் இருந்து மீளும் தமிழ் மக்களின் தன்னம்பிக்கையையும் மீண்டெழும் தன்மையையும் பிரதிபலிக்கிறது என பர்பரா பால் சுட்டிக்காட்டினார். மேலும் இலங்கையின் உண்மை, நீதி மற்றும் நிலையான அமைதியை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்ட போராட்டத்துக்கு கனடா தலைமை தாங்குவதை கொன்சர்வேட்டிவ் கட்சி உறுதிப்படுத்தும் என அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் போர்க்குற்றங்கள் இடம்பெறவில்லை என மறுத்து வந்திருப்பதுடன் அவை தொடர்பில் நம்பத்தகுந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் தவறியிருக்கின்றது என சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கமேனும் கடந்த கால அரசாங்கங்களின் தோல்விகளை சீர் செய்து நீதியை பொறுப்புக்கூறலை நிலைநாட்டுமா என சர்வதேச மன்னிப்பு சபை கேள்வி எழுப்பியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினாறு ஆண்டு காலங்கள் நிலை நிறைவடைந்துள்ள நிலையில் இது குறித்து சர்வதேச மன்னிப்பு சபையின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் செய்யப்பட்டிருக்கும் பதிவில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினாறு வருடங்கள் பூர்த்தியாகும் மே பதினெட்டில் முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் ஒன்று கூடியுள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்படல் சம்பவங்கள் உள்ளடங்கலாக யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பதிவான சர்வதேச சட்டங்களுக்கு புறம்பான மிக மோசமான மீறல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் இன்னமும் நீதியையும் பொறுப்பு கூறலையும் கூறி வருகின்றனர். இருப்பினும் அத்தகைய குற்றங்கள் எவையும் இடம்பெறவில்லை என இலங்கையின் கடந்த கால அரசாங்கங்கள் மறுத்து வந்திருப்பதுடன் நம்பத்தகுந்த விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு தவறு இருக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போதைய புதிய அரசாங்கமேனும் கடந்த கால அரசாங்கங்களின் தோல்விகளை சீர் செய்து நீதியையும் பொறுப்பு கூறலையும் நிலைநாட்டுமா? அத்தோடு பாதிக்கப்பட்ட தரப்பினரின் நீதிக்கான கோரிக்கைக்கு சர்வதேச சமூகம் ஆதரவளிக்க வேண்டுமெனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொட்டாஞ்சேனையில் தன்னுயிர் மாய்த்த பாடசாலை மாணவி முன்னர் கல்வி கற்ற பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியின் அதிபர் கல்வி அமைச்சுக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
பதில் அதிபராக கடமையாற்ற கல்வி அமைச்சின் உத்தியோகத்தர் ஒருவர் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளார். மேற்படி மாணவி விடயத்தில் மேற்படி பாடசாலை நிர்வாகம் அசமந்த போக்கில் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொட்டாஞ்சேனை பகுதியில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் முன்வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்தது. இதன்படி ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்தார். மேலும் கொட்டாஞ்சேனையில் அண்மையில் தவறான முடிவெடுத்து இழந்த மாணவி அம்சிகாவுக்கு நீதி கோரி பாரிய போராட்டங்களும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அதிகாரத்திற்காக வடக்கு மற்றும் தெற்கில் இனவாதம் மீண்டும் தலைதூக்க தொடங்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பதினாறாவது தேசிய போர்வீரர் நினைவேந்தல் நிகழ்வில் நேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். போர் இயற்கையானது அல்ல என்றும் சிலருக்கு அதிகாரத்தை பெறுவதற்கும் பாதுகாப்பதற்கும் பலப்படுத்துவதற்கும் உருவாக்கப்பட்டது என சுட்டிக்காட்டினார். அதேவேளை சிலரின் அதிகார போராட்டங்களுக்காக தீவிரவாதத்தையோ இனவாதத்தையோ தூண்டாத பெற்றோரின் குழந்தைகள் சிலர் தங்கள் உயிரை தியாகம் செய்ய வேண்டியிருந்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த நிலையில் போர் ஒரு பேரழிவு மற்றும் அழிவு என்று கூறிய ஜனாதிபதி இனிமேலும் எந்த ஒரு போரும் எழுவதை தடுப்பதே அரசாங்கத்தின் பொறுப்பு என வலியுறுத்தினார். இதன்படி அமைதிக்காக அனைவரும் உறுதியான உறுதிப்பாட்டுடன் செயல்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஆறு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஆறு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் முப்பத்தொரு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களால் தூண்டுதலால் நடந்தவை. இந்த சம்பவங்கள் தொடர்பில் நூறுக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட நாற்பத்தோரு துப்பாக்கிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் அவற்றுள் இருபத்தி ஏழு பிஸ்டல் வகை துப்பாக்கிகள், மீதமுள்ள பதினான்கு துப்பாக்கிகள் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் என தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.